அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடர்ந்து அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பாகம் 77. நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரை நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் ஏராளமான பகுதியாக அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கென்று இந்த ஒரு காணொலியை மட்டும் நம்ம பதிவு செய்கிறோம். சில முக்கியமான செய்திகள் மட்டும். இதில் 4வது அத்தியாயம் 163வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நூஹுக்கும் அவருக்கு பின் வந்த நபிமார்களுக்கும் தூது செய்தி அறிவித்தது போல் முஹம்மதே உமக்கும் நாம் தூது செய்தி அறிவித்து இருக்கிறோம். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபிதான், ரசூல் தான் என்பதற்கான ஆதாரமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அப்ப பல நபிமார்களுக்கு எப்படி நம்ம தூது செய்தி அறிவித்தோமோ அது போலவே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இந்த தூது செய்தியை அல்லாஹ் அறிவித்ததாக சொல்லிவிட்டு, இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் அவரது சந்ததிகள் ஈசா, அய்யூப், யூனுஸ், ஹாரூன், ஸுலைமான் ஆகியோருக்கும் தூது செய்தி அறிவித்தோம். தாவூத் என்பவருக்கு, அதாவது தாவூதுக்கு சபூரை வழங்கினோம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த 4வது அத்தியாயம் 163வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த வசனத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நபி தான், அவர்களுக்கும் அல்லாஹ் தூது செய்தியை அறிவித்து இருக்கிறான் என்பதற்கான ஆதாரமாக இதை முன்வைக்கிறோம். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான செய்திகளை சொல்லி காட்டுகிறோம். அதெல்லாம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் தொடர்ந்து சேர்த்து சொல்லியிருக்கிறோம். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக அறிந்தவர்களுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் வருவார்கள் என்பதை அறிந்திருப்பீர்கள். இதில் இவர், அதாவது மூசா நபியின் இந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் என்றால் மூசா நபியின் தாய் வழி சகோதரர் ஆவார். மூசா நபி அவர்களுக்கு தங்களுடைய தாயாருக்கு பிறந்த தாய் வழி சகோதரர். இது சம்பந்தமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 5வது அத்தியாயம் 25வது வசனம், 7வது அத்தியாயம் 111வது வசனம், 7வது அத்தியாயம் 142வது வசனம், 7வது அத்தியாயம் 150வது வசனம், 7வது அத்தியாயம் 151, 10வது அத்தியாயம் 87வது வசனம், 19வது அத்தியாயம் 53வது வசனம், 20வது அத்தியாயம் 30வது வசனம், 20வது அத்தியாயம் 42வது வசனம், 23வது அத்தியாயத்தில் 45வது வசனம், 25 அத்தியாயத்தில் 35வது வசனம், 26வது அத்தியாயத்தில் 36, 28வது அத்தியாயத்தில் 34, 35 ஆகிய வசனங்களில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய்வழி சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள் என்பது மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதில் முதலாவதாக 5வது அத்தியாயத்தில் 25வது வசனத்தில், என் இறைவா என்னையும் என் சகோதரரையும் தவிர யாரையும் நான் கட்டுப்படுத்த முடியவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொல்கிறாங்க. எனவே எங்களுக்கும் குற்றம் புரிந்த இந்த கூட்டத்திற்கும் இடையே நீ தீர்ப்பளிப்பாயாக என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். மேலும் என் சகோதரர் ஹாரூன் என்னை விட தெளிவாக பேசுபவர், எனவே அவரை என்னுடன் உதவியாக அனுப்பி வை, அவர் என்னை உண்மைப்படுத்துவார், என்னை அவர்கள் பொய்யரென கருதுவார்கள் என்று நான் அஞ்சுகிறேன் என்றும் கூறினார். யாரே? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், உம் சகோதரர் மூலம் உமது தோலை பலப்படுத்துவோம். இவங்க கேட்டதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் கொடுத்துட்டதாக சொல்கிறான். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய சகோதரர் மூலமாக உமது தோலை நாம் பலப்படுத்துவோம், உனக்கு அவரை உறுதுணையாக ஆக்கி வைப்போம், உங்களுக்கு தக்க சான்றை தருவோம். ரெண்டு பேருக்கும் சேர்த்து சொல்கிறான். அவர்கள் உங்களை நெருங்கவே முடியாது, நெருங்க மாட்டார்கள்.
நமது சான்றுகளுடன் நீங்கள் செல்லுங்கள். நான் அத்தாட்சி தரேன், அற்புதங்களை வழங்குறேன், அதோடு நீங்கள் செல்லுங்கள். நீங்கள் இருவரும் உங்களை பின்பற்றியோருமே வெற்றி பெறுபவர்கள். நீங்கள் இருவரும் உங்களை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அவன் அல்லாஹ் கூறினான் என்று 28வது அத்தியாயத்தில் 34, 35 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டும் இல்லாமல் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நல்ல நாவு வன்மை மிக்கவர் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 26வது அத்தியாயம் 13, 28வது அத்தியாயம் 34 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொல்கிறாங்க, என் உள்ளம் நெருக்கடிக்கு உள்ளாகும், என் நாவும் சரியாக பேசுவதற்கு இயலாது, எனவே ஹாரூனை தூதராக என்னுடன் அனுப்புவாயாக என்று கேட்குறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அவர்களிடம் என் மீது ஒரு கொலை குற்றச்சாட்டு உள்ளது, எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்றும் நான் அஞ்சுகிறேன் என்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்கிட்ட சொல்கிறாங்க. அல்லாஹ் அதற்கு பதில் சொல்கிறான், அப்படி இல்லை, அவ்வாறு இல்லை, அப்படி எதுவும் நடக்காது, அது நடக்க முடியாது. நமது சான்றுகளுடன், நமது சான்றுன்னு சொன்னால் அத்தாட்சிகள், அற்புதங்கள், நமது சான்றுகளுடன் இருவரும் செல்லுங்கள். ரெண்டு பேரையுமே தூதராக்கிட்ட, ரெண்டு பேருமே போங்க, நாம் உங்களுடன் செவியுற்று கொண்டிருப்போம் என்று இறைவன் கூறினார். பயப்படாமல் போங்க, யாராலையும் எதையும் செய்ய முடியாது, என்னுடைய அத்தாட்சி தாங்க எடுத்துக்கோங்க, போங்க, உங்களுடன் நான் இருப்பேன், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள், மறுமொழி என்ன வருகிறது, அனைத்தையும் நான் செவியேற்று கொண்டிருப்பேன், கவலையப்படாத, பயப்படாமல் போங்க என்று அல்லாஹ் கூறுறான். மேலும் அவனிடம் சென்று நாங்கள் அகிலத்தின் இறைவனுடைய தூதர்களாவோம், எங்களுடன் இஸ்ராயலின் மக்களை அனுப்பிவிடு என்று கூறுங்கள் என்றும் இறைவன் கூறினான். அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இஸ்ராயல் மக்களை எங்களோடு அனுப்பிவிடுன்னு ஃபிரௌன்ட்ட கேளுங்க என்று அல்லாஹ் ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறான். இதுதான் அதோடைய அஜெண்டா. இது 26வது அத்தியாயம் 13லேருந்து 17 வரலையும் நீங்கள் தொடராக பார்க்கலாம். மேலும் என் சகோதரர் ஹாரூன் என்னை விட தெளிவாக பேசுபவர், எனவே அவரை என்னுடன் உதவியாக அனுப்பி வை, அவர் என்னை உண்மைப்படுத்துவார், என்னை அவர்கள் பொய்யரென கருதுவார்கள் என்று நான் அஞ்சுகிறேன் என்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறுறாங்க. அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான், உம் சகோதரர் மூலம் உமது தோலை பலப்படுத்துவோம், உங்களுக்கு தக்க சான்றை தருவோம், அவர்கள் உங்களை நெருங்கவே முடியாது, நமது சான்றுகளுடன் செல்லுங்கள், நீங்கள் இருவரும் உங்களை பின்பற்றியவருமே வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் இங்கே 28வது அத்தியாயத்தில் 34வது வசனத்திலையும் சொல்லி காட்டுகிறான். ஆக மூசா நபியுடன் இணைந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணியாற்றியதால் மற்ற விவரங்கள் அனைத்துமே உங்களுக்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறோம். அது இப்போ 76 முடிஞ்சிருச்சு இல்லையா? 76 வீடியோக்களாக காணொலிகளாக உங்கள் முன் வைத்திருக்கிறோம். நேரம் கிடைக்கும்போது அவைகளை தெளிவாக கேட்டு அதில் ஏராளமான நமக்கு படிப்பினைகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு, அதுக்கப்புறம் இது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய முக்கியமான சில குறிப்புகளை மட்டும்தான் இதில் தனித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இதோடு இவர்களுடைய வரலாறு முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அடுத்து காண்போம். தொடராக பார்த்து வாங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற மக்களுக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.